அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சின்ன பிள்ளை பொம்மை மாதிரி வந்து நின்றுட்டு எவ்வளோ அழகான ஒரு பிங்க்ல ஒரு மக்கனா, இந்த கலர்ல தான் என்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன். குழந்தைகளுக்கு அப்படியே இந்த பன்னீர் ரோஜான்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப அழகான பெண் குழந்தைகளே அழகுதான். பெண் குழந்தைகள் அவங்களுடைய பேச்சு, அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய இருப்பு, அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே மென்மையானவை, அழகானவை, அதே சமயத்தில் வைராக்கியமானவை. இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்து இவற்றை பேசும்போது படிக்கும்போது என்னை அறியாமல் கண்ணில் கண்ணீர் தண்ணி. என்ன காரணம்னா, இவங்கெல்லாம் நல்லபடியா பாதுகாப்பா இந்த சமூகத்துல இருந்து அவங்களோட பணிகளை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். மிக நேர்த்தியான அழகான ஒரு தொடக்கம். நான் படிச்சது எல்லாமே, வளர்ந்தது எல்லாமே திண்டுக்கல் தான். பக்கத்துல வடமதுரை தான் எங்களோட ஊரு. பிறந்தது மட்டும்தான் மதுரை. அப்பயும் எங்க அம்மா வந்து நான் பிறந்தப்ப எனக்கு தூக்கலை. நானும் எல்லா மேடைகளையும் இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். அவங்களும் திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க, இந்த பிள்ளை கடைசி வரைக்கும் இதை விடவே விடாது அப்படின்ட்டு. பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொல்லி தூக்கலை, அழுதுகிட்டு ஆம்பளை பிள்ளை பிறக்கும்னு ஆசைப்பட்டனே அப்படின்ட்டு. ஆனா அப்போ உங்களுக்கு தெரியாது, இந்த பெண் பிள்ளை ஊர் ஊராக தெரு தெருவாக பெண் விடுதலைக்காகவும் பெண்களோட உரிமைக்காகவும் பாதுகாப்புக்காகவும் உலகமெல்லாம் பயணப்பட இருக்கிறாள் அப்படிங்கிறது எங்க அம்மாவுக்கு அப்ப தெரியாது. இப்ப நினைச்சாலும் அது தொண்டையை அடைக்கிற ஒரு துக்கம் தான். நான் பிறந்த போதே புறக்கணிப்பை சந்திச்சிருக்கேனே இந்த உலகத்துல. பரவாயில்ல, ரசூல்லா பிறக்கும் போதே அவங்களுடைய தந்தையார் இல்லைல்ல. எல்லா புற புறக்கணிப்புகளுக்கும் பின்னாடியும் அல்லாஹ் ஏதோ ஒரு பெரிய கிஃப்ட் வச்சிருக்கான்னு அர்த்தம். ஆனா என் தம்பி பிறந்தப்ப லட்டு கொடுத்தாங்களா, லட்டு எல்லாருக்கும். ஜாஸ்மின் சிஸ்டருக்கு தெரியும் இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குது இன்னைக்கு அப்படின்ட்டு. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நிறைய கேள்விகள் இருந்துச்சு எனக்கு. இந்த வரதட்சணையை ஒழிக்கவே முடியாதா? பொம்பளை பிள்ளைகள் அவங்களோட உரிமையோட நிம்மதியா இங்க வாழவே முடியாதா? சத்தம் போட்டு சிரிப்பேனா? பொம்பளை பிள்ளைக்கு என்ன கேட்க பக்கேன்னு சிரிப்பு வேண்டி கிடக்கு. நான் அப்படி சிரிக்கிறதெல்லாம் கொஞ்சம் சத்தமா சிரிக்கிறது சத்தமா சிரிக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நேத்து ஒருத்தி என் கூட வந்து ஒருத்தி சிரிச்சா. சிரிக்க ஆரம்பிச்சான்னா அவன் சவுண்டை நிப்பாட்டவும் இல்லை. எங்க அவன் நோட்டீஸ் எடுத்துட்டு வரலையோ, உட்காந்தாச்சோ, ரைட். அவ்வளோ ஒரு சிரிப்பு. அவ சிரிக்கிறத பார்த்து எதுக்கு சிரிக்கிறான்னு தெரியாம நான் சிரிச்சு. இறைவன் மனிதனுக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய அழகான வரம் சிரிக்கிறது. அது வயிறு குலுங்கி குலுங்கி கண்ணில் கண்ணீர் தண்ணி வர்ற அளவுக்கு என்னால முடியல போதும் வயிறெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்ற அளவுக்கு சிரிக்கிற சிரிப்பு உடம்புக்குள்ள இருக்கிற எல்லா உறுப்புகளையும் மசாஜ் பண்ணுதான். நமக்கு உடம்புக்கு வெளியில ஏதாவது வலினா கை கால் அமுத்திக்கிறோம், தைலம் போடுறோம், தேய்க்கிறோம், சுடுதண்ணியை ஊத்துறோம், ஒத்தடம் கொடுக்குறோம். உடம்புக்குள்ள என்ன செய்யுது?
சிரிக்கிறது மட்டும்தான் உள்ள இருக்க எல்லா உறுப்புகளுக்குமான மசாஜ். அப்போ அப்படி சிரிக்கிறது, பொம்பளை பிள்ளை என்ன கேட்க பக்கேன்னு சிரிக்க வேண்டி கிடக்கு அப்படின்லாம் சொன்னது இன்னும் ஞாபகத்துல இருக்கு. அப்ப என்னுடைய கேள்வி, பெண்கள் சிரிக்க கூட கூடாது? அப்போ என்னைக்காவது வந்து ஆம்பளை பிள்ளைகள்கிட்ட கூப்பிட்டு ஏன்டா அப்படி சிரிக்கிறேன்னு கேட்டிருக்கீங்களா? இந்த கேள்வியெல்லாம் சின்ன வயசுல இருந்தே எனக்கு நிறைய இருந்துச்சு. இங்கே தான் நான் சென்ட் ஜோசப் கான்வென்ட்ல படித்தேன். திண்டுக்கலுக்கும் எனக்கும் ஒரு நீண்ட நெடிய தொடர்பு உண்டு. ஆனா உள்ளூர்ல வந்து உள்ளூர் உள்ளூர்ல இருக்கிறவங்கள உள்ளூர்ல இருக்கவங்க ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க, உள்ளூர்காரனை ஒருத்தனும் மதிக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கு சொல் உண்டு. நானும் திண்டுக்கல்ல இஸ்லாமிய பெண்களை இணைத்து மீட்டிங்ஸ் நடத்தணும், சந்திக்கணும் அப்படின்னு எவ்வளவோ ட்ரை பண்றேன் நாலு வருஷமா. நான் தெரிஞ்ச சில பேர்கிட்ட சொல்லி வச்சு பார்த்தாச்சு. ஆனா என்னால சிஏ போராட்டங்கள்ல சந்திச்சது, அது பிறகு ஒன்று ரெண்டு சின்ன சின்ன விஷயங்களை சந்திச்சதோடு சரி, ஒரு மீட்டிங்கா ரசூலா பற்றி ஷேர் பண்றதுக்கான ஒரு பயான் மாதிரி ஆர்கனைஸா ஒரு விஷயத்தை என்னால செய்ய முடியல, அது அமையவும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு ஒரு அருமையான சூழல்ல இறைவன் இதை அமைத்து தந்திருக்கிறான். எனக்கு வீட்டுல இருந்து நான் வெளியே கிளம்பி முப்பத்தி ஓராவது நாள், முப்பத்தி ஒரு நாள் ஆச்சு நான் வீட்டுக்கு போய் பெட்டியை கட்டி கொண்டு வெளியே கிளம்புனவ. என்னோடு ரெண்டு சகோதரிகள் பயணிக்கிறாங்க. நாங்க தொடர்ந்து ஊர் ஊராக பள்ளிகள், கல்லூரிகள், பள்ளிவாசல்கள், மதரசாக்கள் அப்படின்னு ஓடிக்கொண்டே இருக்கோம். இந்த உலகத்துல நம்புறதுக்கு அதுக்குரிய சுச்சுவேஷன்ஸ் எதுவுமே இல்லை. அதனாலதான் இஸ்லாம் அன்னைக்கே சொல்லி தந்துச்சு, பிரிவென்டிவா பாதுகாத்துக்க, முன்கூட்டி பாதுகாத்துக்கொள். இவன் நல்லவனா கெட்டவனாங்கிற பட்டிமன்றம்லாம் தேவையில்லை, நீ முன்னாடியே பாதுகாப்பா இருந்துக்கோ. பேசுற பேச்சுல இருந்து சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து எல்லாவற்றிலும் ஹலால், முன்கூட்டியே பாதுகாத்துக்கொள். மகரம் பேணுவதுன்னா மகரம் பேணுவதுதான். மகரம் இல்லாத ஆண்கள் ஆண்கள், மகரம் அல்லாதவர்கள் அவர்களோட தனியா உட்காந்து பேசி சிரிச்சு அபிஷியல் நான் அபிஷியல் இல்ல, வேண்டாம்னா வேண்டாம். ஏன்? பிறகு சைத்தான் இதை செய்வான். ரூல்ஸ் மீன்ஸ் ரூல்ஸ், அவ்வளவுதான். இதை நீங்கள் மாற்றாதீர்கள் அப்படின்னு நமக்கு நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பிச்சு தந்தாங்க. ஆனா நம்ம என்ன செய்வோம்? நான் எவ்வளவு மாடர்ன் தெரியுமா, நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியுமா, நான் எத்தனை டிகிரி தெரியுமா, நான் எங்க வேலை செஞ்சேன் தெரியுமா, நான் எந்த ஐடி கம்பெனில ஒர்க் பண்ணேன் தெரியுமா, நான் யாரு தெரியுமா, ஏன் உள்ளத்துல வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங். நீங்க ஸ்ட்ராங் தான், பக்கத்துல இருக்கிறவன் உள்ளத்துல என்ன இருக்குன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க ஸ்ட்ராங் தான்மா.
இந்த உலகத்திலேயே மிகச் சிறப்பானவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள், நமக்கெல்லாம் அன்னையர்கள். அவங்களுக்கு அல்லாஹ் சொல்லி தர்றான், உங்களுடைய குரல்ல நளினம் காட்டாதீங்க, குழஞ்சு பேசாதீங்க, உங்களுடைய குரல்ல மென்மையா நளினமா பேசாதீங்க. ஏன்னா யாருடைய உள்ளத்திலேயாவது நோய் இருந்தால் அது பெரிய பிரச்சனை ஆயிரும். கூட யார் இருந்தாங்க அன்னைக்கு? அன்னையர்களோட சஹாபாக்கள் இருந்திருப்பாங்க, அன்சாரிகள் இருந்திருப்பாங்க. உலகத்தின் கடைசி நாள் வரைக்கும் ஆகப்பெரிய நல்லோர்கள் அவங்க இருக்கும் போதே அல்லாஹ் எப்படி சொல்லி தர்றான். சொல்லி தர்றதோட நோக்கம் என்ன? முன்கூட்டி பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவங்கதான் சுத்தி இருக்கிறது நல்லவங்களா கெட்டவங்களான்னு உங்களுக்கு தேவையில்லை, நீங்க பாதுகாப்பா இருந்துக்கோங்க. இன்றைக்கு ரசூல்லா சொல்லி கொடுத்த பலவேறு விஷயங்களை நம்ம சூழ்நிலை காரணமாக, நம்முடைய சமூகம் காரணமாக, நம்முடைய குடும்பம் காரணமாக அப்படின்னு மாத்திக்கிட்டு போய்கிட்டே இருக்கோம். எல்லா தளத்திலும் வரதட்சணை அப்படிங்கிறது இந்த சமூகத்தினுடைய ஆகப்பெரிய கொடுமை. பொம்பளை பிள்ளைய கொலை செய்யறது அப்படிங்கிறது ஆகப்பெரிய கொடுமை. நான் ஸ்கூல் படிக்கும் போது உசிலம்பட்டியில டெய்லி நியூஸ் பார்ப்போம். இன்னைக்கு இத்தனை பிள்ளைய கொண்டாங்க, கள்ளிப்பால் விவகாரம், கள்ளிப்பால் கொடுத்து நெல்லு உமியை குத்தி தொண்டையில போடுறது, கண்ணாடி சில்ல நொறுக்கி போடுறது, பெத்த குழந்தையோட வாயில இப்படி போட்டு கொலை செய்வது அப்படிங்கிற விஷயங்களை நாங்க ஸ்கூல் படிக்கும் போது பார்த்தோம். என்ன அப்ப வந்து எனக்கு வீட்டு சூழ்நிலையும் இங்க பார்க்கக்கூடிய விஷயங்களும் பெரிய சேலஞ்சிங்கா இருந்துச்சு. இப்போ பொம்பளை பிள்ளைனா இப்படித்தான் வளர்ப்பாங்க போல, நம்மளாம் உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம் போல இருக்கே அப்படிங்கிற மனநிலை, அந்த செய்திகள் ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பொம்பளை பிள்ளைய உயிரோட புதைச்சாங்க. செலவு அப்படிங்கிற கான்செப்ட் பாதுகாக்க முடியாது. இதுகளை வளர்த்து நம்ம பாடுபடுறதுக்கு பதிலா பிறக்குந்தோடனே புதைச்சிருவோம். இன்னைக்கும் ஸ்கேன் சென்டருக்கு போனோம் அப்படின்னா ஒரு போர்டு இருக்கா இல்லையா? கருவில் இருப்பது ஆனா பெண்ணான்னு கேட்டாலோ சொன்னாலோ தண்டனைக்குரிய குற்றம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாகரிகம் எவ்வளவு வளர்ந்துருச்சு, எவ்வளவு சயின்ஸ் வளர்ந்துருச்சு, நம்மளாம் எவ்வளவு பெரியவங்களாயிட்டோம், எவ்வளவு எஜுகேஷன் கிடைச்சிருச்சு, எவ்வளவு ஃப்ரீடம் கிடைச்சிருச்சு. ஆனா ஸ்கேன் பார்க்க போனா வயிற்றுல இருக்க குழந்தைய பத்தி இன்னும் போர்டு இப்படி இருக்கே, சொன்னா என்ன? வயிற்றுல இருக்கிறது பொம்பளை பிள்ளைன்னு சொன்னா என்ன? சொன்னா கருவை கலைச்சிருவாங்கன்னு ஒரு பயம் இன்னைக்கும் இருக்கு. ஏன்னா இன்னும் அந்த மனப்பான்மை மாறல. பொம்பளை பிள்ளைன்னா செலவுங்கிற கான்செப்ட் இன்னும் மாறல. செலவுங்கிற கான்செப்ட்னாலதான் பொம்பளை பிள்ளைய வெறுக்கிறாங்கன்னா அப்படி வெறுக்காதீங்க, பெண் பிள்ளைகள் இந்த உலகத்துக்கு நற்செய்தின்னு குர்ஆன் சொல்லி தரும். நம்ம நபி நமக்கு சொல்லி கொடுத்தாங்க, இந்த குழந்தைங்க எல்லாம் good news for this world அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம இப்ப என்ன செஞ்சு வச்சிருக்கோம்? எங்க இருந்து இந்த சின்ன பிள்ளைகளுக்கு குட் நியூஸ் நான் சொல்றது? உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நபி மீதான நம் பாசம் எங்கே?
நாளைக்கு ரசூல்லாவை பார்க்க போறோம் அப்படின்னா நம்மளை புன்னகையோட அவங்க வரவேற்க வேண்டாமா? என்னுடைய உம்மத்துக்கள் நான் சொன்னதுக்காக இவ்வளவு கஷ்டத்தையும் பட்டு இந்த உலகத்துல எவ்வளவோ தியாகம் செஞ்சு வாழ்ந்தாங்க. நான் கொடுத்த சட்டங்களை விட்டு கொடுக்காம கஷ்டப்பட்டு பூமியில கடைபிடிச்சாங்க. சௌரியத்துக்கு உடைச்சு வச்சிருக்கோம். இருக்கு இல்லைங்கிறது இப்ப பிரச்சனை இல்லை, சட்டம் மீறப்பட்டிருக்கிறது. கியாமத் நாள் வரைக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு நபிக்கு சொல்லி கொடுத்துட்டாச்சு. அல்லாஹ் எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்துட்டாச்சு. அதெல்லாம் தெரிஞ்சுதான் ரசூல்லா சொல்றாங்க. இருக்கப்பட்டவனுக்கு ஒரு சட்டம், இல்லாதப்பட்டவனுக்கு ஒரு சட்டம்னு சொல்ல, இருக்கவங்க எல்லாம் போட்டுக்கோங்க, இல்லாதப்பட்டவங்க நகையெல்லாம் போடணும்னு கேட்காதீங்க. அப்படி ஒரு சட்டத்தை கொடுத்துருக்கலாமே. எல்லாருக்கும் ஒரே சட்டம்னு ஏன் கொடுத்தாங்க? இன்னைக்கு இருக்கப்பட்டவன் எல்லாம் போட்டா நாளைக்கு நகை போட்டா தான் கல்யாணம்னு பத்து பேர் கல்யாணம் நடக்காம இருக்கும். நகை போடலைன்னா கேஸ் சிலிண்டர் வெடிக்கும்னு பத்து பேர் வீட்டுல வெடிக்கும், பல பேர் கொடுமைகள் நடக்கும். அதனால எல்லாருக்கும் ஒரே சட்டம்னு கொடுத்தாங்க. இப்ப இந்த சட்டத்தை உடைச்சு ஒரு மிகப்பெரிய பாவத்தை நாம் செய்திருக்கிறோம். அதை நம்ம ஒப்புக்கொண்டுதான் ஆகணும். என்னன்னா, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வந்த போது நான் ஒரு ஹதீஸ் படிச்சேன். ஃபாத்திமா நாயகம் அவங்க கழுத்துல ஒரு தங்கச்சங்கிலி போட்டிருந்தாங்களாம். ரசூல்லா எங்க போயிட்டு வந்தாலும் தன் மகளை பார்த்துட்டு தான் போவாங்க. பார்க்க வரும்போது மினுமினுன்னு இருந்திருக்கு கழுத்துல, கோச்சிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த ஜகாத், தங்க நகைக்கு ஜகாத் கொடுக்கறது அந்த சட்டம்லாம் வரலையாம். அப்போ ரசூல்லா பார்த்துட்டு என்ன கேட்டாங்களாம், இறை தூதரின் மகள் ஃபாத்திமா நாயகம் அவர்கள் நரக நெருப்பின் மாலையை கழுத்துல போட்டிருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா உங்களுக்கு கஷ்டமா இருக்காதா அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த கழுத்தி ஒரு ஏழைக்கு கொடுத்தவங்க தான். அப்பிறகு அவங்க வாழ்நாள் முழுக்க எந்த விலையுயர்ந்த பொருட்களையும் அவங்க பயன்படுத்தல அப்படிங்கிற செய்தி குறிப்புல உண்டு. நான் இதை படிச்சுட்டு என்ன செஞ்சேன்னா கொஞ்சம் எமோஷனல் ஆயிட்டேன். நான் அப்போ செயின் போட்டிருக்கேன், தோடு போட்டிருக்கேன், பிரேஸ்லெட் போட்டிருக்கேன், மோதிரம் போட்டிருக்கேன், கையில கொஞ்சம் நகை வச்சிருக்கேன் கடைசியா. அப்போ அல்ஹம்துலில்லாஹ் என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கும் போது படிச்ச டேபிள்லயே எல்லாத்தையும் கலத்துறேன். நாலு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த செய்தியை என்னோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்றேன். எல்லாத்தையும் கலத்திட்டு மிச்சம் இருக்க நகையும் சேர்த்து ஏழை பிள்ளைகளின் கல்விக்காக இதை கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு, இந்த நாலு வருஷமா நான் எந்த தங்க நகையும் அணியல, எனக்கு எந்த தங்க நகையும் தேவைப்படல. கொஞ்ச நாள் பிளாஸ்டிக் தோடு போட்டுட்டு இருந்தேன், பிறகு இப்ப அதையும் போடுறது. இந்த கண்ணியமிக்க உடையை இறைவன் எனக்கு தந்த பிறகு எனக்கு நகைகள் அவசியப்படவில்லை. வெளியில நான் போகும்போது இப்ப என்ன தோடு போட்டிருக்கேன்னு யாருக்கா தெரியுமா? என்ன நெக்லஸ் போட்டிருக்கேன்னு தெரியுமா? எதுவும் தெரியாதுல்ல. ஒட்டியானத்துக்கு மட்டும் தான் நம்ம ஆசைப்படுறது இல்லை. ஏன்னா இடுப்பு சைஸை மாறிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு வயசுக்கு ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி. அதனால ஒட்டியானத்தை நம்ம பயன்படுத்துறது இல்லை. மற்றபடி லோலாக்கு, ஜிமிக்கி எல்லாவற்றுக்கும் ஆசையோடு கிட்டத்தட்ட ஐம்பது பவுன் வச்சிருந்த பிள்ளைதான் நான்.
ஆனா இஸ்லாத்தை ஏற்கக்கூடிய, அப்ப நான் ஷஹாதா சொல்லல, நான் அப்பதான் ரிசர்ச் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கேன். ரசூல்லா யாரு, ஃபாத்திமா நாயகம் யாரு, அன்னை கதீஜா யாரு, அன்னை ஆயிஷா யாரு, அப்பதான் ரிசர்ச் மெட்டீரியலா நான் ஒவ்வொன்னையும் பார்த்து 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 சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன் செய்தியை. அப்பவுமே இறைவன் என்னுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்தினான். இந்த நகை மேல பொம்பளைகளுக்கு பெரிய ஆசை இருக்கும் பாத்தீங்களா, அதுல இருந்து உள்ளத்தை புரட்டி வேற பக்கம் எடுத்து வச்சான். என்னோட பழைய பட்டிமன்ற வீடியோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு மென்பட்டு சேலை கட்டி, கழுத்துல ஒரு நெக்லஸ் போட்டு, கையில ஒரு காப்பு போட்டு, பெரிய ஜிமிக்கி போட்டு, ஒரு லைட் மேக்கப் டச் தான் ஸ்டேஜ்ல இருப்பேன் நான். அங்க இருந்து அப்படியே ஷிஃப்ட் ஆகி எல்லாத்தையும் ஜீரோ ஆக்கி அப்படியே உள்ளத்தை கழுவி கொண்டு வந்தான் அல்லாஹ். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். அது பிறகு எனக்கு அப்படி ஒன்று தேவைப்படவே இல்லை. இதை எதற்காக நான் சொல்றேன் அப்படின்னா, அது பிறகு இவ்வளவு நகைகள் வச்சுக்கலாம், எவ்வளவு நகை வேணாலும் வச்சுக்கலாம், அதுக்குரிய ஜக்காத்தை கொடுத்துடணுங்கிற சட்டங்கள்லாம் அது பிறகு வந்ததாக சொல்லப்படுது. வரலாறு எவ்வளவோ படிப்பினைகளை நமக்கு தரத்தான் செய்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நான் என்னுடையதை யாரோ ஒருவருக்காக தருகிறேன், ஏதாவது ஒரு நன்மைக்கு இது போய் சேரட்டும், அதற்காக நான் இதை தியாகம் செய்கிறேன், அதற்காக இதை நான் கொடுக்கிறேன், அதற்காக இதை நான் இழக்கிறேன். என்ன பொருள் வச்சுக்கிட்டாலும் இந்த உள்ளம் கொடுக்கிற போது தூய்மைப்படும், விசாலப்படும். ஒரு அஞ்சு சென்டிமீட்டராவது இந்த உள்ளம் விசாலப்படும் பிறருக்கு கொடுக்கிற போது. விசாலப்பட்ட உள்ளத்திலிருந்து முதல்ல போய் வெளியே போகும். அடுத்து இன்னும் கொஞ்சம் கொடுப்போம், இன்னும் கொஞ்சம் அஞ்சு சென்டிமீட்டர் விசாலப்படும். உள்ள இருந்து புறம் பேசுறது வெளியே போகும். இன்னும் கொடுப்போம், கொஞ்சம் அடுத்த அஞ்சு சென்டிமீட்டர் விசாலப்படும். அவதூறு பேசுறது உள்ளத்துல இருந்து வெளியே போகும். ஒவ்வொன்னா வெளியே போகும். நமக்குள்ள இருக்க பலவீனம் நமக்கு பாதி தெரியும், பாதி தெரியாது. மனிதனை அப்படித்தான் நான் படைத்திருக்கிறேன் அப்படின்னு இறைவன் தெளிவா சொல்றான். நான் பலவீனத்தோடு தான் படைச்சிருக்கேன், ஆதம் நபியில இருந்து கடைசி மனுஷன் வரைக்கும். அதான் டெஸ்ட். இந்த பூமிக்கு அனுப்பி அனுப்பி வைக்கிற டெஸ்ட் அதுதான். நான் பலவீனத்தோடு தான் படைச்சிருக்கிறேன். ஆனா அந்த விஷயங்களை நீ என்ன நோக்கி நகர்றியா இல்ல இப்லீஸை நோக்கி நகர்றியாங்கிற டெஸ்ட்ல தான் நாம் வெற்றியாளர்களா இல்லையாங்கிற பதில். நாம் நிறைய நிறைய தான தர்மங்கள் செய்கிற போது மற்றவர்களுக்கு யாருக்கு கொடுத்தோமோ அவங்களுக்கு என்ன நன்மைங்கிறது அல்லாஹ்வோட கையில இருக்கு. ஆனால் நம்முடைய உள்ளம் தூய்மையாகும், நம்முடைய உள்ளம் விசாலப்படும், நாம் பரிசுத்தம் அடைவோம். அப்படி அடைஞ்சா மட்டும்தான் நம்மளால அல்லாஹ்வை நெருங்க முடியும். அதனால ஒரே ஒரே சென்டென்ஸ்ல என்ன சொல்லி கொடுத்துட்டாங்க, நிறைய நிறைய தான தர்மங்கள் செய்யும். அதுக்கு பின்னாடி இருக்க தப்சீர் எடுத்தோம்னா அவ்வளவு இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்க சைக்காலஜி, அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸ், அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய மெத்தடாலஜி அவ்வளவு பெருசு. அப்போ நிறைய நிறைய தான தர்மங்கள் செய்யுங்கள். ஒரு பக்கம் இப்படி சொல்லி கொடுத்தாங்க, ஒரு பக்கம் மகரை பேண சொல்லி வரதட்சணையை உடைக்க சொன்னாங்க, இன்னொரு பக்கம் வட்டியில விழுந்துடாதீங்கன்னு சொன்னாங்க. மார்க்க அறிஞர்களை பற்றியெல்லாம் பேசும்போது கண்ணீரை பல சமயம் கட்டுப்படுத்தவே முடியாது.
சுபஹானல்லாஹ். நான் வந்து அன்னைக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட தங்கத்தை வந்து தந்ததா சொன்னேன் இல்லையா? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? இன்ட்டு செவன் ஹண்ட்ரட் தருவேன்னு சொல்லியிருக்கான். நான் வந்து பூமியில ஒரு நெல்மணியை போட்டா அதுல இருந்து ஏழு கதிர்கள் வரும், ஒவ்வொன்றுல இருந்தும் நூறு நெல்மணிகள் வரும், மொத்தம் எழுநூறு. அல்லாஹ்வோட பாதையில அல்லாஹ் தந்ததுல இருந்து ஒரு ஒரு காசு நான் கொடுத்தேன்னா இன்ட்டு செவன் ஹண்ட்ரட் அந்த நெல்மணிகளை போல உனக்கு திரும்ப வரும்னு அல்லாஹ் இந்த அழகிய உதாரணத்தை திருக்குர்ஆனில் நமக்கு சொல்லித் தருகிறான். நான் கொடுத்தேன். நான் அந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கதையை சொன்னேன். ரெண்டரை வருஷமா ஒட்டுமொத்தமாக எங்கெல்லாம் நான் போய் பேசினனோ அங்கெல்லாம் பெண்கள்கிட்ட எடுத்து சொல்லி கேட்டு கிட்டத்தட்ட ஒன்னரை கோடி ரூபாய் நம்முடைய சகோதரிகள், நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் எல்லாம் சேர்ந்து எனக்கு கொடுத்தது ஒன்னரை கோடி. அந்த ஒன்னரை கோடி ரூபாயில பொள்ளாச்சியில அன்னை Khadija women rehabilitation centre and பிள்ளைகளுக்கான ஐந்தாண்டு மார்க்க கல்வி, உலக கல்வியுடன் கூடிய கல்லூரி படிப்புக்கான இடம் ரெண்டையும் உருவாக்கி வச்சுட்டு இப்ப நான் உங்க முன்னாடி பேசிட்டு இருக்கேன். என்னால ஒன்றரை கோடி ரூபாய் எங்கேயாவது என்னால என்னால ஒன்றரை கோடி ரூபாய் எங்கேயாவது சம்பாரிச்சு சமூகத்துக்கு கொடுக்க முடியுமா? ரெண்டாயிரத்தி பதினேழுல அனிதாங்கிற ஸ்டூடெண்ட் நீட் எக்ஸாம் சார்ந்து தற்கொலை செய்த போது நான் போராட்டத்தை முன்னெடுத்து என்னுடைய கவர்மெண்ட் டீச்சர் ஜாபை ரிசைன் வேற பண்ணிட்டேன். நம்ம ஒண்ணு செஞ்சோம்னா இன்ட்டு செவன் ஹண்ட்ரட் அல்லாஹ் தருவான். இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். அதை நான் எனக்கு வச்சுக்கிறேன்னா அதையும் நான் வக்குஃப் பண்றேனாங்கிறது நம்முடைய தேவைகளை பொறுத்து. தேவைன்னா நம்ம வச்சுக்கலாம், நம்ம செய்யணும்னு நினைச்சா அதையும் செய்யலாம். அதுக்கு இன்ட்டு செவன் ஹண்ட்ரட் உண்டு. அப்ப ஒன்றரை கோடி இன்ட்டு செவன் ஹண்ட்ரட்னு போட்டுக்கிற வேண்டியதான். அந்த கூலி அல்லாஹ் இங்கே தரலாம், அல்லது சிறப்பா மறுமையில தருவான். இங்க இங்க வச்சு என்ன செய்யுது, இங்க வச்சு என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் மழைக்கு ஒழுகுகிற ஒரு வாடகை வீட்டுல தான் இருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். என்னை சுற்றி சஹாபிய பெண்மணிகள் அன்னைக்கு எவ்வளவு பேருக்கு அடைக்கலம் கொடுத்தாங்களோ அப்படி நாலஞ்சு சகோதரிகள், மாஷா அல்லாஹ். அல்லாஹ் தருவான். நீங்க பிறரை நோக்கி சிந்திக்கிற போது இந்த முப்பத்தி ஒரு நாள்ல எத்தனை ஊர், ஒரு லட்சம் மக்களை சந்திச்சுட்டு உங்களையும் சந்திக்கிறேன். சொல்லுங்கம்மா. இப்ப அழகா இருக்கானா? எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் என்ன, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இதை அழகா ரசிப்பான். இறைவன் மக்கள் உள்ளங்களில் அன்பை உருவாக்குவான். நம்ம எல்லாரும் அல்லாஹ்வை நேசிக்கிறோம். அல்லாஹ் நம்மளை நேசிக்கிறானா? அல்லாஹ் நேசிக்கக்கூடிய நல்லடியார்களுக்கு இறைவன் ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருக்கான். இதெல்லாம் நான் செய்வேன் அப்படின்னு யார் சொல்லுவா? உலகத்திலே தேடினாலும் இப்படி ஒரு மார்க்கம் இவ்வளவு ஈஸியா படைத்தவனை பற்றி அறியக்கூடிய விடயங்கள் எங்கேயுமே கிடையாது. யாரும் சொல்லித்தரவும் மாட்டாங்க, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டாங்க.
ஆனா ரசூல்லா நமக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னா, நாம் ரசூல்லாவோட சொல் பேச்சை கேட்டு வாழ்ந்தால் கொஞ்சம் கஷ்டம், நான் கஷ்டமா இருக்கலாம், கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். என்னுடைய பாதை கண்ணாடி சில்ல நொறுக்கி போட்டு அதுல நடக்கிற பாதை தான். இன்னைக்கு ஒரு லட்சம் மக்களுக்கும் பிள்ளைகளுக்கும் இந்த செய்தி ஏத்தி வச்சுட்டு ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, சுபஹானல்லாஹ், நன்மையை விதைக்கவும் தீமையை தடுக்கவும் எனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கடமை இருக்கிறது. கடைசி நபியினுடைய வாரிசுகள் நாம், உம்மத்துக்கள் நாம். நமக்கு அந்த கடமையை இறைவன் தந்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் வாய்ப்பு இருந்தால் இம்மையில் இன்னொரு தடவை கண்டிப்பா சந்திப்போம். இல்லை என்றால் மறுமையில் ஃபாத்திமா நாயகம் அவர்களோடு சொர்க்கத்தில் நுழைபவர்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி தருவானாக. ஆமீன், ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.